Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியமானது சார்?
இந்த தேர்தல் பிஜேபிக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்தல். உலக நாடுகள் பூரா உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கான். நீங்கள் ஹிண்டன்பர்க், யோ அதானி போலி செல் கம்பெனியை வச்சு இந்திய மக்களுடைய பணத்தை பூரா சுரண்டுறாயான்னு யார் சொல்கிறா? அமெரிக்காவில் இருக்கிற ஹிண்டன்பர்க் சொன்னான். இங்கே யாரும் சொல்லலை. எல்லாம் காவி மயமாக்கப்பட்டு விட்டது. மீடியாக்கள் பூரா காவி மயமாக இருக்குது. அதே போல் காஷ்மீர் ஃபைல்ஸ் யார் போட்டா? லண்டன் பிபிசி போட்டான். குஜராத்தில் நடந்த இனப்படுகொலையை, காஷ்மீரில் நடக்கிற இனப்படுகொலையை யார் போடுறான்? பிபிசி போடுறான். அப்போது இங்கே ஏன் செய்தி போடுவதற்கு செய்தி நிறுவனங்கள் இல்லைன்னா எல்லாம் பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்குது. ரிசர்வ் பேங்கிலிருந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வரை அத்தனை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ இந்த தேர்தல் என்பது இந்தியாவினுடைய கடைசி ஜனநாயக தேர்தல். பிஜேபி மறுபடி வந்தால் ஜனநாயகத்துக்கு சாவு முனி. எல்லா தலைவரும் இப்போ கத்துறாங்க பார்த்தீங்களா? யோ ஓ கடைசி தேர்தல், கடைசி. ஏன் அப்புறம் தேர்தல் இருக்காதா? ஆ தேர்தல் ஜனநாயகம் இருக்குமா? தேர்தலும் இருக்காது, ஜனநாயகம் இருக்காது. மக்கள் வாக்களிக்கிற கடைசி தேர்தல் இதுதாங்கிறான். இப்படி ஒரு நாடு அபாயகரமான எத்தியோப்பியா, தான்சானியா, மொராக்கா, இங்கே தான் இப்படி இருக்கும். சட்ட ஒழுங்கே இருக்காது. வட வியட்நாம், கிம் உன் ஜாங், வடகொரியா, அங்கே தான் இப்படி இருக்குமே தவிர இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
வடகொரியா.
இங்கே வடகொரியா மாதிரி இப்போ மோடி கிம் உன் ஜாங் மாதிரி ஆயிட்டார். ஆ நமீபியா, எத்தியோப்பியா, மொராக்கா, தான்சானியா மாதிரி இந்தியா போயிருன்னு எல்லா தலைவரும் இந்த தேர்தலை கத்த ஆரம்பிச்சிட்டான். அதனால் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் அறிக்கையில் பிஜேபியிடம் சரக்கையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு எல்லாமே பிற்போக்குத்தனமான கொள்கைகள் தான் இருக்குது.
மோடியின் கேரண்டி என்பது வெறும் கரண்டி.
வெறும் கரண்டி தான், ஒன்றுமே இல்லை. காலி பெருங்காய டப்பா, பெருங்காய டப்பாவில் வாசம் இருக்குது, பெருங்காயம் இல்லை. பெருங்காயம் இல்லாமல் வெறும் டப்பா வச்சு என்ன பண்ணுறது?
மோந்து பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லை சார்.
ஆ இதுதான். ஆக மோடி அரசாங்கத்தினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன. வட இந்தியாவில் பிஜேபி கொடியோடு போனால் அடித்து அரை கிலோமீட்டர் கொண்டு விட்டுட்டு போகிறான் விவசாயி. ஊருக்குள்ளே வராத, உன்னால தான் எங்கள் வாழ்வாதாரம் போச்சு.
இந்த எதிர்ப்பு மோடியுடைய, நீங்கள் பிரசாந்த் கிஷோர் முதல்ல நானூறு சீட்டு சொன்னார், திடீர்னு முந்நூறு ஆகி போச்சு. இப்போ எங்கே போய் நிற்கிது? இரநூறுல போய் நிற்கிது. ஏடா நானூறு எப்படா இரநூறு ஓட்டே போடாமல் எப்படா ஆச்சுன்னா உண்மை நிலை இரநூறு தான். பில்டப் பண்ணி சொன்னாங்க நானூறு வரும்னு, தாக்கு பிடிக்க முடியல. முந்நூறுக்கு போய் இப்போ இரநூறுக்கு போயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு நூறு சீட் எங்கேயாவது திருடணும் பின்வாசல் வழியாக. அதுக்காக இப்போ க வள்ளூர் ஆ கோழி குஞ்சை தூக்கலான்னு தே தேடிட்டு இருக்கு. எந்த கோழி குஞ்சு சித்த சிக்க போகுதோ, எந்த கோழி குஞ்சினுடைய ரத்தம் சொட்ட போகுதுன்னு தெரியல. இந்த தேர்தல் என்பது ஜனநாயக பூர்வமாக மக்கள் வாக்களித்து பிஜேபியை தூர தூக்கி எறிந்து நீங்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினால் ஜனநாயகம் தப்பும். இல்லைன்னா சிறுபான்மை மக்களுக்கு அச்சம், கிறிஸ்தவர்களுக்கு அச்சம், தலித்துகளுக்கு அச்சம், பெரும்பான்மையான இந்துக்களுக்கே அச்சம்தான்.
தேர்தல் களம் என்னவாக இருக்கிறது? இப்போ தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேற ஒன்றா இருக்கு. ஆனால் எல்லாரும் பேசுறது வட இந்தியாவில் மட்டும் கரெக்டாக ஓட்டு போட்டாங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும்ன்ற பேச்சு இருக்கு. இப்போ வட இந்தியாவினுடைய களம் என்னவா சார் இருக்கு?
சரி, வட இந்திய களம் பூரா பிஜேபிக்கு எதிராக இருக்குது. எல்லாம் அடித்து துரத்துறான், மா களம் மாறுது.
களம் மாறுகிறதா சார்?
ஏன்னா விவசாயிகள் இன்னும் போராடிட்டு இருக்கான். விவசாயிகள் விவசாயிகள் வந்து ஜாதி மதம் மாநிலம் எல்லாம் கிடையாது. அவன் பூரா எங்கே கா கால் வைக்கிறவன் சேத்துல சேத்துல கால் வச்சா தான் நகரவாசிகள் சோத்துல கால் கை வைக்க முடியும். அப்போ அவன் பூரா ஏண்டா எங்கே நாங்கள் விளையிற கோதுமைக்கு, நாங்கள் விளையிற நெல்லுக்கு, உளுந்தம்பருப்பு, துவரப்பருப்பு, பாசிப்பருப்பு, புட் கடலைப்பருப்புக்கு நீ ஏன்டா விலை வைக்கிறேன்னு கேட்குறான். யார்? கார்பரேட் ஏன் விலை வைக்கிற? எங்களுக்கு அரசாங்கம் ஆதார விலையை கொடு, நாங்கள் விளைய வச்ச பொருளை ஏண்டா புல்ல பேக்கிறது நாங்கள், பேர் வைக்கிறது நீயான்னு கேட்குறான்.
இப்போ இந்த தேர்தல் அறிக்கையை எம்எஸ்பியை நாங்கள் அதிகரித்து கொண்டே போவோம் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க சார்.
அப்போ விவசாயி ஏன் அவன் ஒரு மூணு வருஷம் முந்தி ஒரு வருஷம் ஏன் போராடினா? விவசாயி போய் சேரலன்னு தானே போராடினா. அந்த குளிர் எவ்வளோ தெரியுமா இறந்து போனால் ஆயிரம் பேர் மரணம் அடைஞ்சான். சப்பாத்தி சுட்டுட்டு நீங்கள் எங்கே தெருவுலேயே ஒரு வருஷம் படுத்து கிடந்தான். வெளிநாட்டு தூதர்கள், பிரதிநிதிகள், வெளிநாட்டு தலைவர்கள் இந்தியாவுக்கு வரவே மாட்டேன்ட்டான். ஏன்? பூரா விவசாயி பல லட்சக்கணக்கானவர் டெல்லியில் மறிச்சிட்டு கிடக்கிறான். அவன் வயிற்றுல நம்ம கொட்டிக்கூடாதுன்னு. ஆ ஜஸ்டின் ட்ரூடோ கனடா பிரதமர் நான் வரலன்ட்டான். பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி நான் வரலன்ட்டான். உலகத்தில் இருக்க தலைவன் பூரா வரலன்ட்டான். ஏன்னா அங்கேயும் விவசாயி இருக்கான், அங்கேயும் விவசாயி இருக்கான். அதனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவு. தேர்தல் அறிக்கை எங்கே விவசாயிகளுக்கு என்னையா கொடுத்துருக்க நீ?
விவசாயி சந்தோஷப்படுற ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா அவன் அப்படியே டிராக்டர் திருப்பிட்டு போயிருப்பான ஊர் பக்கம். ஏன் அங்கே படுத்து கிடக்கிறான் டெல்லியில்? பீகார், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப்லலாம் பிஜேபியை பார்த்தா துரத்தி துரத்தி அடிக்கிற விவசாயி. எதில்? மம்பட்டியில், மம்பட்டியில் மண்வெட்டியில் துரத்தி துரத்தி அடிக்கிறான் பிஜேபியை. எங்கே தேர்தல் இருக்க?
இப்போ அங்கே விவசாயி அந்த இது மட்டும்தான் ஒரு பிரச்சனையா இருக்கா சார்? வேறு பிரச்சனைகள் அங்கே இல்லையா சார்?
வேறு என்ன பிரச்சனை இருக்கணுங்கிறீங்க? அதுதானே மெயின் பிரச்சனையே. சாப்பாடு தாங்க மெயின் பிரச்சனையே. விவசாய நிலங்கள் பூராம நீங்கள் தரிசாக்க போகிறான். ஏன் தரிசாக்க போகிறான்? அவனுக்கு விவசாயியில் பொருள் லாபமே இல்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர், ஒரு பழைய பத்திரிகையாளர், நீங்கள் ஊ உசிலம்பட்டி ஊர் பக்கம் போயிட்டார். ஊர் பக்கம் போய் நெல்லிக்காய் தோட்டமாக போட்டார். ஆ நெல்லிக்காய் தோட்டம் போட்டு ஒம்பது ஏழு ரூபாயா நெல்லிக்காய் ஒரு கிலோ, பறிக்கிறதுக்கு அஞ்சு ரூபா கேட்குறானா. எவ்வளவு? அஞ்சு ரூபா கேட்குறானா. ரெண்டு ரூபாயை வச்சு எப்படி நான் தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது? அதனால் நான் இப்போ நெல்லிக்காயை பறிக்கலின்ட்டார். நெல்லிக்காயை விவசாயிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி இப்போ பிடி கொண்டு தெருவில் கூட்டிகிட்டு போவான், பார்த்துருக்கீங்களா? பறிக்கிறதுக்கே அவன் அஞ்சு ரூபா கொடுக்கணும். இங்கே எவ்வளோ கேட்குறான்? ஏழு ரூபாய் கேட்பான். அப்போ கொண்டு வந்து சேர்த்துவதற்கு ரெண்டு ரூபா ஆகுது. அப்போ சும்மா விலை வச்சு சும்மா கொண்டு கொடுத்துட்டு போவானா? அப்போ அரசு என்ன பண்ணணும்? குளிர்பதன கிடங்கு. யோ தக்காளி பறிச்சியா இப்போ எவ்வளோ கம்மியாக போச்சு, இதை கோல்டு ஸ்டோரேஜில் போட்டு வையா. எப்போ உனக்கு ஐம்பது ரூபா கிலோ வருதோ அப்போ விது வில்லியா? அதுக்கு தேர்தல் அறிக்கை இருக்கா பிஜேபியில்? இருக்கா? இல்லை. அப்போ விவசாயிகளை வஞ்சிக்கிற நீங்கள் இந்தியாவில் குளிர்பதன கிடங்கு யார் வச்சுருக்கான்னா தனியார் கார்பரேட் வச்சுருக்கான், அரசு வச்சுருக்கான். எனக்கு ஒரு ஐம்பது கிலோ தக்காளி வருது, நான் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். பெரிய பெரிய பண்ணை முதலாளி விற்கிற விலைக்கு நான் விற்க முடியாது. அப்போ எனக்கு விலை கிடைக்காது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு நல்ல விலை கிடைக்கும்போது நான் விற்கிறேன், அது வரைக்கும் இதை பாதுகாக்கணும். எங்கே பாதுகாக்கிறது? எல்லாம் தக்காளியெல்லாம் அழுகி எல்லாம் சாராக கூழாக போயிடும். அப்போ விவசாயி நட்டம் தானே. இந்த விவசாயி பாதுகாக்கக்கூடிய குளிர்பதன கிடங்க விவசாய நிலங்களுக்கு பக்கத்திலேயே கட்டி கொடுன்னு கேட்குறான். இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு எந்த விதமான நீங்கள் அதே போல் மாம்பழம், அதே போல் நீங்கள் அன்னாசி எல்லாமே அந்த சீசனில் கிடைக்குது. அது பூரா அழுகி போகுது, அழிஞ்சு போகுது. வெள்ளரி, இப்படி எவ் எவ்வளவு இயற்கை வளங்கள்.
இப்போ
இதுக்கு எங்கா தனியார் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? தனியார் குளிர்பதன கிடங்கை தாண்டி அரசு குளிர்பதன கிடங்கு இருக்கா? நீங்கள் நெல் நீங்கள் பெரிய கொடுமை சார் இந்த நாட்டில். விவசாயி விளைய வச்சு கொண்டு வந்து கிட்டங்கில போட்டு போகிறான். மழை பெஞ்சு எல்லாம் முளைச்சிருது. எத்தனை ஆயிரம் டன் முளைச்சி போச்சு. ஆ ஒரு நாற்பது கோடி பேர் ஒரு நேரம் சோறு இல்லாமல் பட்டினியாக படுக்க போகிறான்னு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ இப்போ திமுக அரசு என்ன பண்ணா தெரியுமா? தார்பாய் வாங்கி கொடுத்தான். படிச்சீங்களா பேப்பரில்?
நான் இங்கேருந்து ஊருக்கு போகும்போது ரோட்டில் ஃபுல்லாக கொட்டியிருக்கோம் சார்.
ம்
ரோட்டில் ஒரு பக்கம் தான் சார் வண்டிங்கெல்லாம் போகணும். ஈவினிங் ஆனால் அது எல்லாத்தையும் சேர்த்து அந்த கருப்பு கலர் தார்ப்பாயை போட்டு மூட்டுருவாங்க சார்.
நீ ஊருக்கு ஊர் ஒரு கிட்டங்கி கட்டி கொடுத்தீங்கன்னா அவனுக்கு எப்போ தேவையோ விற்பான் அவன். ஒரு ஆயிரம் டன்னு வரும் ஒரு கிராமத்தில், ஒரு நூறு டன்னு வரும். ஆ இப்போ என்னென்னா பாதுகாக்க வழி இல்லாமல் கிடைச்ச விலைக்கு வித்துறான். அப்போது இந்தியாவில் விவசாய நட்டமான தொழில். உங்கள் தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு எதாவது இருக்கா? அவன் போகிறாங்க பட்னியாக பசியாக சப்பாத்தி சுடு தின்னு படுத்து கிடக்கான். எங்கே? டெல்லிக்கு புறநகர் பகுதியில். அப்போது நீங்கள் அம்பானியை பாதுகாப்பீங்க, அதானியை பாதுகாப்பீங்க, டாட்டாவை பாதுகாப்பீங்க, பிர்லாவை பாதுகாப்பீங்க. பல மோடிகள், நிரவ் மோடி, லலித் மோடி, சஞ்சய் மோடி எல்லாம் தப்பி எங்கே போயிட்டான்? லண்டன் போயிட்டான். போகும்போது எவ்வளோ எடுத்துகிட்டு போனான்? பத்தாயிரம் கோடி கொண்டு போயிட்டான். பத்து பேர் ஒரு லட்சம் கோடி கொண்டு போயிட்டான். நூறு பேர் பத்து லட்சம் கோடி கொண்டு போயிட்டான். இதெல்லாம் தேடி பிடிக்க வேண்டாமா? பார்த்தா எல்லாம் மோடி, அங்கே ஒரு மோடி, இங்கே ஒரு மோடி, எல்லாம் லலித் மோடி, எல்லாம் மோடி மோடியெல்லாம் சேர்த்து ஜாடி. தேர்தல் அறிக்கையில் ஏதாவது இருக்கா? பிஜேபி தேர்தல் அறிக்கையில் ஒன்றுமே இல்லை. மீண்டும் மக்களை ஏமாற்றுவதற்கு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்கீங்க. ஒரு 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 ஏன்னா முதல்லயே கொடுத்தீங்கன்னா அது பேசு பொருளாக மாறிடும், காரி துப்பிடுவான். இப்போ மூணு நாள் கொடுத்தா வேறு வேலையில் இருக்கான் அவன். எல்லாம் வந்து நீங்கள் சதி, ஆர்எஸ்எஸ்னுடைய சதி, பார்ப்பன சதி. ஏழை எளிய மக்களுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது, மருத்துவம் மறுக்க மறுக்கப்படுகிறது, விவசாய நட்டமான தொழிலாக இருக்குது. இந்தியா மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கு. மத்திய அரசில் மீன்வளத்துறை அமைச்சரே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபிஷரிங் டிபார்ட்மெண்ட்டே கிடையாதுங்க. எத்தனாயிரம் கோடியை அவன் அந்நிய செலவாணியை எடுத்துடுறான். மீன் எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்போது மீனவர்களுக்கு பிஜேபி மத்திய தேர்தல் அறிக்கை ஏதாவது இருக்குன்னு சொல்லுங்கள். எதுவுமே இல்லை. அப்போது நீங்கள் ஒரு கார்ப்பரேட், நீங்கள் ஒரு பெரு முதலாளிகளுக்கான ஒரு இயக்கம், ஏழை எளியவனுக்கான இயக்கம் இல்லை. அப்போ அப்போ உங்களுக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்?
புரோக்கர் புரோக்கர் சார்.
காங்கிரஸே நீங்கள் பத்து வருஷம் காணாமல் போச்சு. காங்கிரஸ் வரும்னு யார் எதிர் எதிர்பார்த்துட்டு இருக்கா? முஸ்லீம் பூரா எதிர்பார்க்குறான்.
இப்போ தேர்தல் முடிவுகள் என்னவா சார் வரும்?
தேர்தல் முடிவு பிஜேபி அடையாளம் இழந்து போயிடும்.
மீண்டும் ரெண்டாயிரத்தி நாலு உருவாகும். ஆ ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் காணாமல் போயிட்டார், மன்மோகன் சிங் வந்துட்டார். அதே நிலைமை தான். ஏன்னா பெருவாரியான மக்கள் பிஜேபியினுடைய அழிவை எதிர்பார்த்து காத்து கிடக்கிறான். தேர்தல் வருகிற பொழுது பிஜேபி அழிஞ்சு போச்சா, அழிக்கிற அழிக்க முடியுமா, பிஜேபியை ஒழிக்க முடியுமான சிறுபான்மை மக்கள், முஸ்லீம், கிறித்துவ, தலித்து மக்களோடு பெரும்பான்மையான இந்துக்களும் இணைந்து கொள்கிறார்கள். ஏன் பெரும்பான்மையான இந்துக்கள் இணைந்து கொள்கிறான்னா, பிஜேபி வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், பொருளாதார பின்னடைவு, சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் அச்சத்தோடு வாழ வேண்டிய நிலைமை வரும், சர்வதேச நாடுகள் அங்கீகரிக்காது. இப்படி பல பிரச்சனைகள். கல்வியில் பொ பொது கொள்கை, என மூட நம்பிக்கையான கொள்கை, சனாதன கொள்கை, இதெல்லாம் கல்வியில் வந்துடும். நீங்கள் யூபியில் கோயிலுக்கு பக்கத்தில், சாரி ஆமாம் மருத்துவமனைக்கு பக்கத்தில் உள்ளே கோயில் கட்ட சொல்கிறான். ஏன்? டாக்டர் பூரா போய் சாமியை கும்பிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணுங்கிறான். ரெண்டாவது வந்து ஜோசிய பாடத்திட்டத்தில் சேர்த்துறான் யூபியில். இது முழுக்க நாடு விஞ்ஞானமாக வளர்ச்சியில் போகுதா இல்லை பிற்போக்குத்தனத்தில் போகுதா? இது வந்து நீங்கள் உலகத்தில் காவி உடை யாருக்கான உடைங்க? சன்னியாசி உலகத்தையே வெறுத்து எங்கே போய் கோயில் பக்கத்தில் மா இதில் வேப்ப மரத்தில் ஆலமரத்தில் உட்காந்து யாசகம் வாங்கி திங்கும்போது அவன் போடுற உடை தான்
புத்த பிட்சுகளுடைய உடை.
உடை. இவன் முதலமைச்சருக்கு யோகி ஆதித்யநாத் நீங்கள் எங்கே உட்காந்துருக்காரு? முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்துருக்காரு. ஏண்டா உலக வெறுத்து சன்னியாசியை போகிறவனுக்கு எதுக்குடா முதலமைச்சர் பதவி? ஆ நான் ஒரு பத்து நாளைக்கு முன் முன்பு நேரு அமைச்சரவையில் படமெல்லாம் பார்த்தேன். எல்லாம் அம்பேத்கர் இருக்கார், வட இந்திய தலைவர்களாக இருக்காங்க. இப்போ மோடி படத்தை பார்த்தா எல்லாம் காவி சாமியாராக இருக்கான். எல்லாம் அன்னைக்கு அறிவாளியாக இருந்தான், இவன் பூரா சாமியாராக இருக்கான். எங்கே அரசு நடத்துவோம், அரசு நடத்துறதுக்கு. அப்போது கலெக்டருக்கெல்லாம் என்ன வேலை? யார் கட்டளை இடுறது? சாமியார் கட்டளை இடுறதா? கலெக்டர் எஸ்பிக்கு மாவட்ட நிர்வாகம் பூரா சாமியார் கண்டுள்ள போகிறதா? இதுதான் ஒரு ஐம்பது வருட காலங்களில் நிகழ்ந்திருக்கிற புதினம். இது முழுக்க முழுக்க பிற்போக்குத்தனமானது, சனாதனத்தனமானது. நீங்கள் இப்போ ஒளிஞ்சு போச்சுக்கிறீங்க, பழைய கதையை பேசாதீங்கிறீங்க. பழைய கல் புது சட்டியில் வந்திருக்கு, புது முந்தையில் வந்திருக்கு, சொர குடுக்கையில் வந்திருக்கு. இதுதான் பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.